ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார்னர் திருப்புறது எப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இந்த சைடு பத்து லைனு, இந்த சைடு பத்து லைனு நான் போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், போட்டு முடித்ததுக்கப்புறம் எல்லா பக்கம் சரியாக பத்து பத்து லைன் இருக்குதான்னு பார்த்துக்குங்க ஈவனாக. இந்த சைடு பத்து, இந்த சைடு பத்து, இந்த சைடு, இந்த சைடு, நாலு சைடும் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஒம்போதும் பத்தும் ரெண்டு இதுவும் ஒரு நாட் போட்டிங்கன்னா ஒரு சைடு கார்னர் திருப்பியாச்சு. அதே மாதிரி இந்த சைடு அதே மாதிரி தான். நாலு சைடு நம்ம கார்னர் திருப்பியாச்சு. கூட அண்ணி வந்து நம்ம போட்டுட்டு ஈவன் பண்ணுறப்ப பார்ப்போம். Thank you friends.